இன்றைக்கி நடக்கிற பிரச்சனையில் நம்ம அன்னைக்கு நடந்த பிரச்சனையை மறந்துருப்போம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மறந்தாலும் பரவாயில்ல, கோர்ட்டும் மறக்கலை. அந்த பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பரதேசி ஓர ட்ரெயினில் ஒரு பொண்ணை உதச்சி சாவுடின்னு சொல்லி உதச்சி அந்த பொண்ணு உசுரை காலி பண்ணுச்சு இல்லையா? ஞாபகம் இருக்கா இல்லையா? அந்த பொண்ணு பேர் சத்யபிரியா, அவன் பேர் சதீஷ். ரெண்டு பேரும் லவ் பண்ணதாக சொன்னாங்க. ஆக்சுவலி லவ் பண்ணதாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு அவனோட நடவடிக்கை பிடிக்கல, ஆக்டிவிட்டி பிடிக்கல அப்படின்னோடனே அவனோட தொடர்பை அறுத்துருச்சு. தொடர்பு எல்லைக்கு வெளியவே உட்காந்துருச்சு. ஆனால் என்னதான் நீ தொடர்பு எல்லைக்கு வெளியில் உட்காந்தாலும் நான் துரத்துவேன் உன்னைய அப்படின்னு சொல்லி விடாமல் விரட்டியிருக்கான் அவன். அப்படி விரட்டினப்ப உச்ச கட்டத்துக்கு போயிட்டு பிளான் போட்டு உட்காந்துருந்தான். அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் எப்படி இவன் இங்கே வருவா, வரட்டும், ஒருவேளை நம்ம வழிக்கு வரலன்னா அவளை ஒரு வழி ஆக்கிடலாம் அப்படின்ற ஒரு நினப்பில் தான் அவன் உள்ளே போய் உட்காந்துருக்கான். அங்கே அத்தனை பேருக்கு முன்னாடி ரயில்வே ஸ்டேஷனு, பரபரப்பான ரயில்வே ஸ்டேஷனு, அத்தனை பேருக்கு முன்னாடி போயிட்டு நின்று கேட்டிருக்கேன். முதல்ல பதவிசா கேட்டிருக்கேன், அதுக்கப்புறம் மிரட்டி கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே கரெக்டாக அந்த ட்ரெயின் டைமிங்காக வெயிட் பண்ணியிருக்கான். அந்த ட்ரெயின் அந்த வந்து நிற்க அந்த ட்ரெயின் இருக்குல்ல, ஓர ட்ரெயினில் உதச்சி அந்த புள்ளைய வேணும்னே அந்த கொன்னுட்டான். கண்ணுக்கு முன்னாடியே உடம்பு செதறி செத்து போயிடுச்சு அந்த புள்ள. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. செய்தியை கேட்டு தாங்க முடியாமல் அந்த பொண்ணை பார்த்த அப்பா வசத்தை கொடுத்து செத்து போயிட்டாப்புல. அவங்க அம்மா ஒரு கேன்சர் பேஷண்ட். இப்போ அந்த அம்மா உசுரோட ஆக மொத்தம் ஒரு ஃபேமிலியே காலி. டோட்டலாக ஒரே உதவியில் ஒரு ஃபேமிலியை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான்னு வைங்கள. அவங்க அப்பா ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், தலைமை காவலர், பொண்ணோட அப்பா. பையனோட அப்பா ஒரு சப் இன்ஸ்பெக்டர். அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஏரியாவிலேருந்து தான் வர்றாங்க. இது எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவனே வாக்குமூலத்தை கொடுத்தான். என்னன்னு, ஆமாம் நான் தான் உதைச்சேன், நான் அவளை கொலை பண்ணுறது தான் என் எண்ணம், எனக்கு கிடைக்காத என் ஆள் எவனுக்கும் கிடைக்கக்கூடாது, வேற ஒருத்தன் ஆளை அவள் ஆயிடக்கூடாது, அதனால தான் அவளை இல்லாமலே ஆக்கிட்டேன் அப்படின்னு அவனே வாக்குமூலம் கொடுத்துட்டான். இது அத்தனையும் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னும் நாலு நாளில் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்ததுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கேஸு. கண்ணுக்கு முன்னாடி அத்தனை பேர் முன்னாடி ஒருத்தன் ஒரு பொண்ணை கொலை பண்ணதுக்கு இப்போ தீர்ப்பு வருது. ரெண்டு ரெண்டரை வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அவனை முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றினாங்களா? எதுக்கு அந்த ரெண்டரை வருஷம் கேட்ப? அவனே அத்தனை பேருக்கும் சிசிடிவியில் பதிவாயிருக்கு, அவன் வாக்குமூலம் கொடுத்துருக்கான். தண்டனையை இப்படி கொடுக்கல அப்படின்னா, உடனே கொடுக்கல அப்படின்னா என்னத்தை இதெல்லாம் வரைக்கும் எப்படியாச்சும் அவனை வெளியில் எடுத்து போடலாம் அப்படின்னு போராடி இருக்காங்க. போராடாமலாம் இல்லை, ஜாமீனுக்கு கூட அவன் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஜாமீனுக்கு எந்த அங்கே ரெண்டரை வருஷமும் ஒத்தே வரலன்னு வைங்கல, அவனை உள்ளேயே உட்கார வச்சுட்டாங்க. அவனுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சு பிறகு நம்மளை விட மாட்டாங்க. எப்படி விடுவாங்க? சாட்சி இல்லைன்னாலே ஆளுக்குள்ள போட்டு சாட்சி போடுவாங்க. இத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல.
இப்போ அந்த கேஸில் இருபத்தி ஏழாம் தேதி தீர்ப்பு சொல்கிறதா என்னென்ன, இவன் அக்யூஸ்டா இல்லையா, தண்டனை தண்டனை அதெல்லாம் வேற, இவன் தப்பு பண்ணியிருக்கானா இல்லையா, தப்பு பண்ணியிருக்கான், இவன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு இன்னைக்கு கொடுத்துருக்கான். ஆனால் அவனுக்கு என்ன மாதிரியான தண்டனை அப்படின்றத சொல்லலை. முப்பதாம் தேதி, டிசம்பர் முப்பதாம் தேதி அந்த தண்டனையை நான் சொல்லுவோம், என்ன தண்டனைன்னு பேசி முடிவு பண்ணி சொல்லுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த கேஸ் ஆக மொத்தம் அவனுக்கு உறுதி, என்ன தண்டனைன்றது தான் தெரியாது, கன்விக்டட் ஆயாச்சு. ஆனால் ஒரு கேஸை இவ்வளவு நாளா யோசிச்சு பாருங்களேன், இவ்வளவு தூரம் ஓப்பன் சோர்ஸில் ஒருத்தன் ஒரு பொண்ணை கொலை பண்ணியிருக்கான், வேணும்னு கொலை பண்ணியிருக்கான், கான்சியஸாக பண்ணியிருக்கான். அவன் அதுக்காக கில்ட்டியாகவும் அவன் ஃபீல் பண்ணல, முடிச்சுட்டு ஜாமீனுக்கு வேற அவன் அப்ளை பண்ணியிருக்கான். எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான் பாருங்களேன். இப்போ ஏற்பட்ட ஆளுகளை இவ்வளோ தூரம் நம்ம பொத்தி பொத்தி வச்சுக்கிறதுனால தான் எவனுக்கு நம்ம ஊர் சட்டத்து மேலே கொஞ்சம் கூட பயமே இல்லை, சட்டையே பண்ண மாட்டேன்றான் வைங்களேன், கொஞ்சம் கூட அதை மதிக்கிறது இல்லை. அதாவது ஒரு நாள் நம்ம உள்ள, அதாவது நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஆள் இருக்குது, அதுக்கான பவர் நம்மக்கிட்ட இருக்குது, பணம் நம்மக்கிட்ட இருக்குன்னா என்ன வேணாலும் செய்யலான்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. அதுக்கு முதல் காரணம் இந்த மாதிரி அவங்கள இவ்வளவு தூரம் இழுக்கிறது தான். ஒரு வேளை இவன் வெளியில் வந்திருந்தான், ஒரு நீதிபதி ஏதோ ஒன்று, ஒரு அவங்களோட தாட் ப்ராசஸ்னு ஒன்று இருக்குல்ல, யோசிச்சிருப்பாங்கல்ல, என்னப்பா பெரிய தப்பு பண்ணிட்டேன் பாவம், வள இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது, வளர்கிற புள்ள வேற, ஏதோ அரியா புள்ள தெரியாமல் ஒரு வேகத்தில் உத்வேகத்தில் உதச்சி விட்டான் நினைக்கலாம் இல்லையா? யாருக்கு தெரியும்? நினச்சி வெளியில் விட்டுருந்தா ஒரு குடும்பமே காலி, ஒரு குடும்பம் நாசமாக போச்சு, ஒட்டு மொத்தமாக போச்சு. அந்த புள்ளைய உதைச்சதுனால போச்சு, அதை உதைச்சதுனால விஷம் குடிச்சதுனால போச்சு, பார்த்துக்க ஆள் இல்லாமல் பாவம் அவங்க அம்மாவும் உப்புக்கு சப்பானியை செத்து போச்சு. சாகிறப்ப அந்த அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு செத்து இருக்கு யோசிச்சு பாருங்களேன். அது எல்லாமே இங்கே நடந்திருக்கு. இப்போ அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் யோசிச்சு பாருங்களேன். கே சும்மா சொல்லி ஒரு கெஸ்ஸு தானே, நம்ம சொல்கிறத கொடுக்க போகிறதில்ல, இருந்தாலும் இந்த தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும். என்ன தண்டனை?